மீன ராசி நேயர்களே, மீன ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிரக பொசிஷன் என்று பார்க்கும்போது மீனாக உள்ள குரு பகவான் அவர்கள் தங்களது 4ஆம் இடத்திலிருந்து தனது 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையாக தங்களின் 8ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடங்களை பார்வை செய்கின்றார். இது மிகவும் ஒரு சிறப்பான பார்வையாகும். அவர் அமைந்துள்ள இடம் 4ஆமான சுகஸ்தானத்திலே அமைந்துள்ளார். ஆக உங்களுக்கு 3இல் இதுவரையிலும் உலாவிக் கொண்டிருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்திற்கு வந்ததே ஒரு சிறப்பு தான். குரு 4ஆம் இடத்திற்கு வருவதன் மூலமாகவே தங்களது ஏழரை சனியின் தாக்கம் என்பது குறைவு என்று சொல்ல வேண்டும். மற்றவர்கள் எல்லாருக்கும் செஞ்சதை விட உங்களுக்கு கொஞ்சம் எதவாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஆக உங்களுடைய 12ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவான் வக்கரமாகி இருப்பதோடு மட்டுமல்லாமல் ராகு பகவான் ஆகிய இருவரும் இருப்பதால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் தடங்கல்களும் தடைகளும் சிரமங்களும் வந்து கொண்டு தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது, அது நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அது மட்டுக்குள் வரும் லெவலில் உங்களுக்கு மீனத்துக்கு குரு பகவான் அவர்கள் 4ஆம் இடத்திலிருந்து எல்லா விதத்துலேயும் பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கார், ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கார். தங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது உங்களுக்கு வரக்கூடிய விபத்துக்கள் மற்றும் ஆயுள் சம்பந்தமாக ஆரோக்கியம் சம்பந்தமானவற்றை அவர் நிவர்த்தி பண்ணுகின்றார். 10ஆம் இடம் தொழில் ரீதியாக முடங்கி போய் இருந்தவர்கள் இதுவரையிலும் என்ன பண்ணுறது, ஏழரை சனி போட்டு வாட்டி எடுக்குதே அப்படிங்கிறவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வெளிச்சத்தை காமிக்கின்றார். இப்படி போ அப்படி போ அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு உண்டு பண்ணி காமிக்கின்றார். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தையும் பார்க்கின்றார். ஆக உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் மட்டுக்குள்ளும் வரக்கூடிய செலவுகளுக்கான வருமானத்தையும் உண்டு பண்ணி தருகின்றார். மேலும் குடும்பத்தில் இதுவரையிலும் பெரிய பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுப்போகாமல் ஒரு பிரச்சனையாக இருந்து வந்த அனைத்தும் இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வரும், ஒரு நல்ல நிலையை எட்டும், மனதால் ஒருவர் புரிந்து கொள்ளும் ஒரு நல்ல நிலையை உண்டு பண்ணும். அதே போல் இந்த ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தவங்க கணவன் மனைவி அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையினால் ஒரு கூட ஒத்து வராமல் பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் இந்த மாதத்தில் இணையக்கூடிய கூடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளும் ஏற்படுகின்றது. ஆக குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு வகையில் ப்ளஸ்ஸு எல்லாம் வந்துடும். அதே சமயம் ஒரு வகையில் என்னென்னு கேட்டிங்கன்னா செலவு ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகும். அந்த ஜாஸ்தி ஆகிற செலவை மட்டுப்படுத்துவதற்காக தங்களுடைய 12வது இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் அதற்கான வழிகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். புத பகவான் அவர்கள் உங்களுக்கு நல்ல 7ஆம் இடத்துல இருக்கனால பிள்ளைகள் படிப்பு மற்றும் ஆர்டர், தொழில் ரீதியாக ஆர்டர் இவையெல்லாம் நல்லா கிடைக்கும், நல்லா வரும். சுக்கிரனும் நல்ல இடத்துக்கு வரார். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்பது மிகவும் சிறப்பான நல்ல மாதமாகவே இருக்கின்றது. ஆனால் ஒன்றே ஒன்று, இவர்கள் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதாலும் இது ஜென்மம் வக்கத்திரத்தில் இருக்கிறதுனால இவர்கள் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் எள் விளக்கு ஏற்றி சாமிட்டு கும்பிட்டு வந்தால் அந்த பெரிய தொல்லைகள் சிரமங்கள்லாம் கொஞ்சம் மட்டுக்குள்ளே வரும். சிறப்பை அடைவார்கள், வளர்ச்சி அடைவார்கள், எல்லா விதத்திலும் மன திருப்தியும் நன்மையும் அடைவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.